ஓம் நம சிவாய. நாம் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ கொத்தங்குடிசு என்ற ஊரில் அமைந்திருக்கும் கைலாசநாதர் திருக்கோயில் பற்றி. இந்த ஆலயம் கொற்றவன் என்ற மன்னன் ஆட்சி செய்ததால் அவர் பெயரால் கொற்றவன்குடி என்பது மருவி கொத்தங்குடி என்று ஆகியது. இந்த ஆலயத்தின் மூலவர் கைலாசநாதர், தாயார் காமாட்சி அம்மன், விருட்சம் வில்வம், வேம்பு, அரசமரம். கிழக்கு பக்கம் வாயில் கொண்டு வேம்பு, அரசமரம் மற்றும் வில்வ தலவிருட்சங்களோடு இந்த கோவில் திகழ்கின்றது. மகாமண்டபத்தில் 100 பேர் அமர்ந்து சுவாமியை தரிசிக்கும்படி இருக்கின்றது. தெற்கு பக்கம் பார்த்து அம்பாள் அருள்பாலிக்கின்றார். மகாமண்டபத்தில் பலிபீடம் மற்றும் நந்தி மேற்கு பக்கம் தலைசாய்ந்த நிலையில் படுத்திருக்கின்றது. கிரானைட் தரைத்தளம். வலது பக்கம் சுப்பிரமணியரும் இடது பக்கம் விநாயகரும் அருள்பாலிக்கின்றார்கள். உள்பிரகாரத்தில் கைலாயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஈசன் அருள்பாலிக்கின்றார். வெளிப்பிரகாரத்தில் தெற்கு பக்கம் பார்த்த வண்ணம் நந்தி, வணங்கும் கோலத்தில் மேதா தட்சிணாமூர்த்தியும், வடக்கு பக்கம் பார்த்த வகையில் விஷ்ணு துர்க்கையும், தெற்கு பக்கம் பார்த்த வகையில் சண்டிகேஸ்வரரும் அருள்பாலிக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? கல்வி, திருமணத்தடை, புத்திர பாக்கியம் மற்றும் சகல நோய்களையும் போக்க இந்த அபூர்வ தன்மை கொண்டவராக விளங்குகின்றார் இங்கு இருக்கும் ஈசன். நேர்த்திக்கடனாக நெய் தீபம் ஏற்றி பக்தர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கேற்ப தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? சிதம்பரம் நடராஜர், தில்லை காளி மற்றும் கீழத்தெரு மாரியம்மன் கோவில் அருகில் 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் காட்சியளிக்கின்றது. இந்த கோவிலுக்கு அடிக்கல் நாட்டி கைலாயத்திலிருந்து மூலவரை காணிக்கையாக வழங்கி 2010ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள் மற்றும் விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள் நேரில் பங்கேற்று பெருமைப்படுத்தி இந்த கும்பாபிஷேகம் நடத்தது.
இந்த தலத்தின் வரலாற்றை பார்ப்போம். நகரில் 1995 புதிதாக கட்டப்பட்ட செல்வ முத்துவிநாயகர் கோவில் 2008 கும்பாபிஷேகம் நடத்த நகர் வளர்ச்சி குழுவினரும் ஊராட்சி தலைவருமான கண்ணன் வேணுகோபால் தலைமையில் ஆலோசனை கூட்டணி நடத்தினார். அந்த கூட்டத்தில் தற்போது இருக்கின்ற விநாயகர் கோயில் தவிர சிவன் கோயில் அமைக்கவும் விநாயகர் கோயிலை புறணமைத்து கும்பாபிஷேகம் நடத்தலாம் எனவும் முடிவு செய்தார்கள். அதற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஒப்புதல் அளித்தார்கள். அதன் பின்னால் 16 லட்சம் செலவில் கைலாசநாதர், காமாட்சியம்மன், கஜலட்சுமி, விநாயகர், முருகன், பைரவர், சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள் ஆகிய தெய்வ மூர்த்திகளுடன் புதிய கோவில் கட்டப்பட்டது. கோவில் கட்ட முதற்கட்டமாக பூஜ்ய ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி ஸ்ரீசரணர்கள் அனைத்து தெய்வமூர்த்தி சிலைகளையும் இலவசமாக வழங்கி பொருளாதார வசதி அமோகமாக வசிக்க வேண்டுமாக அருளாசி வழங்கினார். அவர்களின் ஆசைப்படி வெகு விரைவில் நடந்தேறியது கும்பாபிஷேகம். செல்வந்தர்கள் பலர் தானே முன்வந்து நன்கொடை வழங்கிய நிலையில் நிர்வாக குழு தலைவர் கண்ணன் தன் சொந்த வருவாய் பல செலவிட்ட நிலையில் செயலாளர் பழனியப்பன் தன் பங்குக்கும் உதவிய நிலையில் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. கோவிலின் இதர செலவினங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்ட நிலையில் உரிய தொகை இறைவன் ஈசன் அருளால் விரைவில் கிடைக்க கோவில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் 2010ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி திரையோதசி திதியும் அனுஷ நட்சத்திரமும் சித்த யோகமும் சாத்திய யோகமும் கூடிய சுபயோக தினத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் விமரிசையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, பங்குனி உத்திரம், கார்த்திகை பிரதோஷம், நவராத்திரி உள்ளிட்ட திருவிழாக்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பேர்பட்ட ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நம.